சற்று முன் மகாராஷ்டிராவில் இரண்டாவது முறை எண்ணப்பட்ட வாக்குகள் மாறியது தேர்தல் முடிவுகள், அதிர்ச்சியில் modi. அதாவது மகாராஷ்டிரா மாநிலத்தில் சமீபத்தில் நடந்த தேர்தலில் இவிஎம் மிஷின்களில் குளறுபடி ஏற்பட்டுள்ளதால் மறுதேர்தல் நடத்த வேண்டும் என உத்தவ் தாக்கரே தலைமையிலான சிவசேனா கோரிக்கை விடுத்துள்ளது. அந்த வகையில் மகாராஷ்டிராவில் சமீபத்தில் நடைபெற்ற தேர்தல் முடிவுகள் எதிர்க்கட்சிகளுக்கு மிகப்பெரிய அதிர்ச்சியை கொடுத்துள்ளது. பாஜக கூட்டணிக்கு இருநூத்தி முப்பது இடங்கள் கிடைத்த நிலையில் பாஜக தனிப்பெரும் கட்சியாக நூத்தி முப்பத்தி ரெண்டு தொகுதிகளில் வெற்றி பெற்றது. அதே நேரத்தில் எதிர்க்கட்சி அந்தஸ்தை பெறக்கூடிய அளவுக்கு கூட காங்கிரஸ் மற்றும் தேசியவாத காங்கிரஸ் ஆகிய கட்சிகள் வெற்றி பெற முடியவில்லை. மொத்தமாக எதிர்க்கட்சி கூட்டணிக்கு வெறும் ஐம்பது இடங்கள் தான் கிடைத்துள்ளது என்பதும் குறிப்பிடத்தக்கது. இந்த நிலையில்தான் மின்னணு வாக்குப்பதிவு இயந்திரங்கள் தொடர்பாக நானூறுக்கும் அதிகமான புகார்கள் வந்துள்ளதாகவும் இந்த விவகாரத்தில் இவிஎம் குறித்த புகார்களை ஆய்வு செய்து நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் சிவசேனாவின் உத்தவ் தாக்கரே பிரிவு எம்பி சஞ்சய் ராவத் முதலில் தெரிவித்தார். அவரது கருத்தில் எங்கள் கோரிக்கையை தேர்தல் ஆணையம் பரிசீலிக்கவில்லை, தேர்தல் நியாயமான முறையில் நடைபெற்றது என்று கூறவும் முடியாது, வாக்குச்சீட்டு முறையில் மீண்டும் தேர்தல் நடத்த வேண்டும் என்று அவர் தொடர்ந்து வலியுறுத்தி வருகிறார். மேலும் மின்னணு வாக்குப்பதிவு இயந்திரங்கள் மீது எங்களுக்கு நம்பிக்கை இல்லை, அது தேவையில்லை, மீண்டும் வாக்குச்சீட்டு முறையே வேண்டும் என காங்கிரஸ் சார்பில் நடைபெற்ற அரசியலமைப்பு தின விழாவில் அந்த கட்சியின் தலைவர் மல்லிகார்ஜுன கார்கே உரையாற்றினார். அதேபோல் வாக்குச்சீட்டு முறையில் தேர்தல் நடத்தினால் பாஜகவின் உண்மையான நிலை என்ன என்பது தெரிந்துவிடும் என்றும் மீண்டும் வாக்குச்சீட்டு முறையை வலியுறுத்தி நாடு முழுவதும் பிரச்சாரம் மேற்கொள்ளப்படும் என்றும் அவர் தெரிவித்தார். சமீபத்தில் மகாராஷ்டிரா மற்றும் ஜார்க்கண்ட் மாநிலங்களில் தேர்தல் நடந்து முடிந்தது. ஜார்க்கண்ட் மாநிலத்தில் காங்கிரஸ் கூட்டணியும் மகாராஷ்டிரா மாநிலத்தில் பாஜக கூட்டணியும் வெற்றி பெற்றன. ஏனென்றால் மகாராஷ்டிரா மாநிலத்தில் பாஜக முறைகேடு செய்ததன் மூலம்தான் வெற்றி பெற்றதாக காங்கிரஸ் கட்சி குற்றம் சாட்டி வருகிறது. மேலும் காங்கிரசின் கூட்டணி கட்சிகளான சிவசேனா மற்றும் தேசியவாத காங்கிரஸ் கட்சிகளும் இதேபோல் குற்றச்சாட்டுகளை முன்வைத்து வருகிறார்கள். ஆனால் ஜார்க்கண்ட் மாநிலத்தில் காங்கிரஸ் கூட்டணி வெற்றி பெற்ற நிலையிலும் அந்த மாநிலத்தில் மின்னணு வாக்குப்பதிவு இயந்திரங்கள் முறையில் வாக்குப்பதிவு நடந்ததை எந்த கட்சியும் குற்றம் சாட்டவில்லை. வெற்றி பெற்ற மாநிலங்களில் மின்னணு வாக்குப்பதிவு இயந்திரங்கள் முறைகேடு நடைபெறவில்லை என்றும் தோல்வி பெற்ற மாநிலங்களில் மட்டுமே முறைகேடு நடைபெற்றதாக காங்கிரஸ் கூறுவது ஒருதலை பட்சமானது என பொதுமக்களும் கருத்துக்கள் கூறி வருகின்றனர். இந்த சூழ்நிலையில்தான் மகாராஷ்டிராவில் பாஜக வெற்றி பெற்றதாக அறிவிப்பும் வெளியாகி உள்ளது. தற்போது முதல்வர் பதவிக்காக பாஜகவில் மோதல்களும் ஏற்பட்டு வரும் இந்த சூழ்நிலையில் பாஜக வெற்றி பெற்றது செல்லாது என்ற அறிவிப்பு வெளியாகி மகாராஷ்டிராவில் மீண்டும் வாக்குகள் எண்ணப்படும். அப்படி தேர்தல் முடிவுகளும் கூட மாறலாம் என்ற அதிர்ச்சி தகவலும் வெளிவந்து கொண்டிருக்கிறது. இதனால் பாஜக ஆட்சி கவிழும் சூழல் இருப்பதாகவும் இது குறித்த ஆதாரங்கள் சிக்கினால் உறுதியாக பாஜக வெற்றி செல்லாது என்ற அறிவிப்பு கூட வெளியாகலாம் என்றும் சொல்லப்பட்டு வருகிறது. இந்த தகவல் பாஜக தலைமையான modi அவர்களுக்கு பேரதிர்ச்சிகளை கொடுத்து வருகிறது.